சரியா? திருப்தியாச்சா? நல்லா இருக்கா? நல்லா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். அந்த கிட்டாராகவே நான் மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவ்வளோதானா?
இல்லை இல்லை, பார்த்திபன் சார், நீங்கள் மேடைக்கு வரணும். Because நீங்கள் கேட்க விரும்புகிற சில கேள்விகள் இருக்கும் அவர்கிட்ட. ப்ளஸ் அவருடைய ரசிகர்களும் சில கேள்விகள்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும். Can we welcome Mister Parthiban on stage, really on stage. Welcome Mister Parthiban.
இது வந்து நிறைய பேர் இணையதளத்து மூலமாக கேட்ட கேள்விகளை வந்து இப்போ நான் ராஜா சார்ட்ட கேட்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய பர்சனல் கேள்வி, நீங்கள் வந்து ilayaraja இல்லை, நீங்கள் வந்து இளையராஜாவோட ரசிகர். நீங்கள் இளையராஜாட்ட கேட்குறதா என்ன கேள்வி கேட்பீங்க?
நான் இளையராஜாவுடைய ரசிகனாக இல்லைன்னா என்னையா சொல்கிற? என்ன பதில் சொல்லிட்டான் அதுக்குள்ளே? சொல்லிடு சொல்லிடு. அது என்ன பதில் பேசுனீங்க நீங்கள்? பேசுனீங்க.
இந்தாங்க, நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க ilayaraja கிட்ட? ஏன்னா நாங்களாம் கேட்குறது அவ்வளோ பெரிய புத்திசாலித்தனமாக அவ்வளோ ஞானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்களே இளையராஜாட்ட கேட்டால் என்ன கேள்வி கேட்பீங்க?
நீ வந்த கேள்வியை கேட்டு போயிடு. அதாவது நான் வந்து தனியாக இவங்கெல்லாம் வேலைக்கு போனாலும் கூட டெய்லி சாங் ரெக்கார்ட் அங்கே ஒர்க்கு கொடுத்துட்டு மியூசிக்கெல்லாம் எழுதி கொடுத்துட்டு தனியாக உட்காந்துருப்பேன். நான் எனக்கு என்ன பேசிக்கிறது? இதுதான் அந்த கேப் இருக்கு இல்லையா, அதில் தான் நான் இருக்கிறது.
நீங்கள் வந்து இசையமைப்பாளர் சலீல் சௌத்ரி கிட்ட வந்து கிட்டாரிஸ்டாக நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கும்போது அவர் ஒரு தடவை சொன்னாராம், மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் வந்து கிட்டார் வாசிக்க வந்தார், பிற்காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் ஆவார் அப்படின்னு அவர் அப்போவே கணிச்சு சொன்னாராம். அவரோட நீங்கள் பணிபுரிந்த அந்த அனுபவத்தை பற்றி ஒருத்தர் கேட்டிருக்காரு, ராஜமோகன்.
சலீல் சௌத்ரி வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச இசையமைப்பாளர். அவர் இங்கே இசையமைக்க வந்த நேரத்தில் அதுவும் பாலு மகேந்திராவுக்கு இசையமைக்க வந்திருக்கார். அப்போது அவர் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு படம் ஹிந்தி படத்தில் வந்து ஒரு பாடல் போட்டிருந்தார். அந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடலை 2 மாதம் நாங்கள் வந்து அந்த பாலு மகேந்திரா சார் படத்துக்கு கம்போசிங் வந்து பாம்கிரவ் ஹோட்டலில் வந்து ஒரு காட்டேஜில் நடக்குது. நான் டெய்லி கிட்டார் எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு 2-3 மந்த்ஸ் நடந்தது அது. அந்த பாடல் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த பாடல் இது 2 மாதம் கம்போசிங் நடக்குது, நிறைய டியூன் போட்டுகிட்டே வராரு, நானும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் ஃபைனலாக பாலுமகேந்திரா சார் வந்து அந்த டியூனை கேட்குற வந்த நேரத்தில் இந்த பாட்டில் வந்து நான் ஞாபகப்படுத்தினேன், இந்த பாட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பாடினா அவர் பாட ஆரம்பிச்சிட்டார். கம்போசிங்கில் அந்த டியூனை பாடுறாரு. பாடும்பொழுது பாலுமகேந்திரா சார் இருந்துட்டு அந்த டியூனவே ஓகே பண்ணிட்டார். அந்த டியூனை ஓகே பண்ணி அழியாத கோலங்கள்ன்ற படத்தில் அந்த ரெக்கார்டிங்கை நாங்கள் போயிருக்கிறோம். அப்போது எங்கள் மியூசிஷியன்ஸுக்குள்ளே நாங்கள் ஜோக் அடிச்சுக்கிறோம். எங்கள் வேறு டைமில் வேறு என்ன பண்ணுறது, ஒன்றும் வழி இருக்காது. அப்போ மியூசிஷியன்ஸ் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் சளி பிரமாவம் போட்டிருக்காரியா ஒன்று எல்லாம் பேசிகிட்டே இருந்தாங்க. அப்போது ஒரு மியூசிஷியன் ஜோக் அடித்தார். ஜோக்கில் நான் நேச்சுரலாக வர்ற கொஸ்டினை கேட்டார். ஆமாம், 3 மாதம் எதுக்கு இந்த பாட்டு போடுறதுக்கு? அப்போ இந்த பாட்டு தான் முதலே போட்டார், உடனே போட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்னா. இல்லை இல்லை, அவர் எத்தனையோ போட்டிருக்காரு இல்லையா, அதில் எந்த பாட்டில் போடுறதுன்னு போடுறதுக்கு 3 மாதம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மியூசிஷியன்ஸு ஜோக் அடிப்பாங்க. அந்த பாடலை அவர் போட்ட பாடல்களை வரிசையாக பாடி பார்த்து இந்த பாடலை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 3 மாதம் ஆச்சுன்ட்டு மியூசிஷியன்ஸு ஜோக் அடிச்சுக்கிறோம்னு சொல்கிறேன். இதுதான் சலில் சௌத்ரியோட. ஆனால் அவர் நான் பிரியா படத்துக்கு ரெக்கார்டிங் பண்ணி, அவர் எங்கே ரெக்கார்டிங் வந்தாலும் என்னுடைய ரெக்கார்டிங் நடந்ததுன்னா வந்து பார்த்துட்டு போவார். வந்து அவருடைய ஆசீர்வாதங்களாக தான் நான் அதை எழுத்துக்கிறேனே தவிர அவர் என்னை பார்த்து தெரிஞ்சுக்கிற வேண்டியது அவருக்கு ஒன்றும் இல்லை. அவர் என் மேலே வைத்திருந்த அன்பும் என் மேலே வைத்திருந்த ஒரு அந்த உறவும் அந்த கம்போசருங்கிற அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதைக்காகவும் அவரை நான் தலைவணங்க இந்த நேரத்தில் நினைவு கூறுவதற்கு மிகவும் நன்றியுடையவனாக இருக்கிறேன்.
அடுத்த கேள்வி, தங்களின் முந்தைய படங்களில் பின்னணி இசையை மட்டுமே வைத்து ஒரு கான்செர்ட் உருவாக்க முடியுமா? பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கை மட்டும் வச்சுட்டு ஒரு கான்சர்ட் நீங்கள் பண்ண முடியுமா? பாடல்கள் இல்லாத வெறும் உங்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கை மட்டும் வச்சுட்டு ஒரு கான்சர்ட் ஒன்று அதை விரைவில் கொடுக்க முடியுமா என்று நாகராஜ் என்ற நண்பர் கேட்டிருக்கிறார்.
கண்டிப்பாக கொடுக்கலாம். அதில் ஒன்றும்.
பொதுவாக டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்களை ஒன்று வந்து ரொம்ப அதிகபட்சமான சந்தோஷம் வந்தாலும் வந்து அது இதயத்துக்கு பயங்கர பிரச்சனையாக இருக்கும், அதனால் ரொம்ப அதிக சந்தோஷத்தை கொடுத்துடாதீங்கன்னு. அதனால் இப்போ ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப அதிகபட்சமான சந்தோஷத்தை நான் அனுபவிச்சுட்டே இருக்கிறதுனால ஒரு 10 நிமிடம் இடைவேளை.